ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து ரைட்டர் இருக்கார் இல்லையா, நம்மளோட பாரி சார். அவர் வந்து இவங்களோட விஜய் காவேரி இவங்களோட லவ் ஸ்டோரி பற்றி அவங்க பேசியிருக்காங்க. அவருக்கு வந்து நிறைய மெசேஜ் போயிருக்கும் போல், நீங்கள் விஜய் மேலே நாங்கள் வச்சுருந்த மரியாதையை நீங்கள் ஒரே நாள் டேமேஜ் பண்ணிட்டீங்க. வெண்ணிலா வந்து வந்த உடனே காவேரியை வந்து அவர் ஒரு நாள் கூட நம்ம நினச்சி பார்க்கல, காவேரியை வந்து இருக்கிறதே மறந்துட்டார், வெண்ணிலா பக்கமே போயிட்டார். அந்த மாதிரி ஏன் நீங்கள் வந்து எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் வந்து அவர் போட்டிருக்காரு. இந்த லவ் ஸ்டோரி பற்றி அவர் நிறைய பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, விஜய் ஒரு நாள் வந்து காவேரியை கண்டுக்காமல் அவங்க நினப்பில்லாமல் அவர் வந்து வெண்ணிலாவை பார்த்தோன்னே போயிட்டார். ஆனால் ஒரு நாள் நைட்டு வெண்ணிலா காவேரி கிட்ட பேசாததை அவர் எவ்வளோ ஃபீல் பண்ணி அவர் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணார். இதுக்காக தான் அந்த சீன் நம்ம கொண்டு வந்தது. காவேரி எவ்வளோ மிஸ் பண்ணுறேன், காவேரி எவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத அவர் சொல்லணும் அப்படின்னா அந்த மாதிரி சீன் வந்தால் தான் வந்து நம்ம வந்து அந்த அடுத்த சீனுக்கு போக முடியும். அதனால தான் வந்தது, விஜய் டேமேஜ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஸ்டோரி மாதிரி போட்டிருக்காரு. நிறைய மெசேஜ் போயிருக்கு போல் அவருக்கு. அதனால தான் அவர் வந்து ஃபீல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஆனால் காவேரிக்கும் விஜய்க்கு இருக்கிற ஒரு ட்ராக் வந்து அது கண்டிப்பாக போயிட்டு தான் இருக்கும். அப்பப்போ வந்து வெண்ணிலா வந்தோடனே ரொம்ப நாள் கழித்து வராங்க, ஒரு பேர் அதிர்ச்சி அவருக்கு. அதில் வந்து அவர் அந்த மாதிரி தானே ரியாக்ட் பண்ணி ஆகணும். ஒரு கையில் காவேரி, ஒரு கையில் வெண்ணிலாவை பிடிக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு வெண்ணிலாவை பார்த்தோன்னே அவர் ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆகிட்டு அவர் அதிர்ச்சி ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெண்ணிலாவோட ஸ்டே பண்ணுறாரு. அவங்க பழசெல்லாம் மறந்துட்டாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சோடனே அந்த மனநிலையில் அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறது தான் நம்ம காட்டியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்துட்டு வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டலில் செட்டில் பண்ணிவிட்டு அவர் ஃபீல் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்கள்.